மரங்கள், செடிகள், தோட்டம் இவற்றுடன் சாலையில் சந்தடிகளிலிருந்து விலகி உள்வாங்கி இருக்கும் வீடுகள் எங்கள் பகுதியில் பார்க்க முடியாதோ என்ற ஆயாசம் எழும் வகையில் தனியான பங்களாக்களும் வீடுகளும் இடிபட்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் எழும்புகின்றன. அவைகளின் சுற்று சுவர்கள் வரை குடியிருப்புகளின் வராந்தா என்ற முகமோ முக்கோ நீள்கிறது. அடுத்து உள்ள குடியிருப்புகளை கை நீட்டினால் தொட்டுவிடும் தூரம். ஆனால் அங்கு வாழும் மனிதர்கள்தான் கதவுகளை சாத்தி கொண்டு எட்ட இருக்கிறார்கள். நான் புகுந்த வீடு அப்படி இல்லை. எண்பது வயதான என் மாமனார் அதிகம் நடமாடாவிட்டாலும் ஆரோக்கியமாக தான் இருக்கிறார். அவர் நண்பர்கள் பலரும் அவரை போலவே ஓரளவு நல்ல உடல்வாகு கொண்டு இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மாலை வேளைகளில் வீட்டின் முன்னே உள்ள சிமெண்ட் தரை போட்ட நடைவழியில் ஈசி சேரில் தான் மாமனார் சிவராமன் உட்கார்ந்திருப்பார். இரண்டு பக்கங்களிலும் பல செடிகளும் மரங்களும். எனக்கோ என் கணவருக்கோ என் பிள்ளைகளுக்கோ விற்று பல மாடி கட்டிடம் கட்டும் எண்ணம் இல்லை. மொட்டை மாடியில் உலர்ந்த துணிகளை நான் எடுக்கும் போதே என் வீட்டு வாசல் அருகே சேஷாத்ரி மாமா வருவது தெரிந்தது. மணி பார்க்க தேவையில்லை. ஐந்து தினமும் ஐந்து மணிக்கு டான் என்று ஆஜராகி விடுவார் சேஷாத்ரி மாமா. அவருக்கும் என் மாமனாருக்கும் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருட தோழமை என்று தான் சொல்ல வேண்டும். எங்கள் வீட்டிலிருந்து ஆறு வீடுகள் தள்ளி இருப்பது சேஷாத்ரி மாமாவின் வீடு. வீடு இல்லை, முன்பு இருந்தது. இப்போது அவர் வீடும் ஓர் அடுக்குமாடி குடியிருப்பு. அவரும் அவர் மகனின் குடும்பமும் இரண்டு பிளாட்களில் இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் உலர்ந்த துணிகளுடன் கீழே வரவும் மாமனாரின் சியாமலா என்ற குரல் வந்தது. எதற்கு என்று எனக்கு தெரியும். பதில் குரல் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. சமையல் அறைக்குள் சென்று இரண்டு டம்ளரில் காஃபியை சூடாக கொண்டு வந்தேன். நான் காஃபியை கொண்டு வந்து கொடுக்கும் போது சேஷாத்ரி மாமா என்ன பார்த்து புன்னகை செய்துவிட்டு காஃபியை வாங்கி கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சேஷாத்ரி, என்ன விசேஷம் என்றார் என்னுடைய மாமனார். நீதான் சொல்லணும் என்றார் சேஷாத்ரி. நான் உள்ளே சென்றேன். இன்னைக்கு பேப்பர் பார்த்தியா என்று சேஷாத்ரி கேட்கும் கேள்வி காதில் விழுந்தது. நான் உள்ளே என் வேலையை கவனிக்க ஆரம்பித்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். சேஷாத்ரி மாமா சரியாக ஆறு மணிக்கு கிளம்பி விடுவார். அந்த ஒரு மணி நேரத்தில் அவர்கள் என்ன பேசுவார்கள் என்று தானே கேட்கிறீர்கள்? நம்புங்கள், ஒன்றுமே பேச மாட்டார்கள். சேஷாத்ரி மாமா கேட்ட கேள்வி தினமும் அவர் கேட்கும் கேள்விதான். அதற்கு மாமனாரின் பதில் ம் என்பதாக தான் இருக்கும். இருவரும் மௌனமே பாஷையாக ஒரு மணி நேரம் எதிரெதிராக உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள்.
அவரும் இவரும் ஒருவருக்கு ஒருவர் கேட்காமல் கேட்கும் கேள்விகளுக்கு சொல்லாமல் மனசோடு மனசாக பதில் பேசி கொண்டு விடுவாரோ என்னவோ தெரியவில்லை. இந்த நிகழ்வு இன்று நேற்று நிகழ்ச்சி அல்ல, பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. உடம்பு சரியாக இருந்து ஊரில் இருவரும் இருக்கும் நாட்களானால் இந்த சந்திப்பு மாலை ஐந்திலிருந்து ஆறு வரை நிகழ்ந்தே தீரும். முதலில் இரண்டு மூன்று முறை ஆச்சரியப்பட்டு நான் என் கணவரை கேட்டதுண்டு. அதற்கு அவர் புன்சிரிப்பு செய்ததோடு சரி. நான் மீண்டும் கேட்டபோது, அதில் உனக்கென்ன நஷ்டம், இல்ல கஷ்டம், பேசாம இரு என்று ஒதுங்கிவிட்டார். ஆறு மணி ஆனதும் சேஷாத்ரி, சரி நான் வரண்டா சிவா என்று கிளம்புவார். இல்லை என்றால் என் மாமனாரே ஆறு மணி நீ கிளம்புல சேஷா என்று கேள்வி கேட்டு கிளப்பி விடுவார். இதுதான் அந்த முதிர்ந்த இருவருக்கு உள்ளும் நிகழ்வும் உரையாடல். நானே ஒரு நாள் யோசித்தேன், பேச என்ன இருக்கிறது? நாம் தான் பேச்சை உரையாடலை உருவாக்கி கொள்கிறோம். பல நேரங்களில் நாம் பேசும் பேச்சின் சாரத்தை பார்த்தால் ஒன்றுமே இருக்காது. ஏதோ பேச வேண்டுமே என்பதற்காக பேசியதாக தான் இருக்கும். தவிர வயதாக ஆக நாம் தேவைகளும் எதிர்பார்ப்புகளும் எண்ணங்களும் மாறிக்கொண்டேதானே போகிறது. அது அவர்கள் இருவருக்கும் புரிந்திருக்கும் என்று தோன்றுகிறது என்று எண்ணிக்கொள்வேன். ஆகையால் கொஞ்ச நாளைக்கு பின்பு எனக்கு சிவராமன் சேஷாத்ரி நண்பர்களின் மௌன மொழி ஆச்சரியமாக படவில்லை. ஆனால் இன்று ஆறு மணிக்கு சேஷாத்ரி மாமா வீட்டுக்கு போனதும் ஏழு மணிக்கு உள்ளே எழுந்து வரும் மாமனார் வரவே இல்லை. வழக்கமாக ஆறரை மணிக்கு ஆபீஸிலிருந்து வீடு திரும்பும் என் கணவரையும் அன்று காணோம். பத்து நிமிஷம் பார்த்துவிட்டு வாசலுக்கு வந்து மாமனார் ஒருவேளை கண்ணயர்ந்து விட்டாரோ என்று நினைத்து அப்பா அப்பா என்று கூப்பிட்டபடி ஈசி சேர் அருகே சென்றேன். வாசலின் சற்று மங்கலான விளக்கில் அப்பா தூங்குவது போல தோன்றியது. அருகில் சென்று திரும்பவும் அழைத்தேன். ம்ஹும். சற்று கலவரம் அடைந்தவளாக அவர் தோளை தொட்டு அசைத்து அப்பா அப்பா என்றேன் பதட்டத்துடன். எதிரொலி இல்லை. ஒருவேளை மூக்கருகே கைகளை கொண்டு சென்றேன். பின்பு கை வைத்து பார்த்தேன். உயிர் துடிப்பு இல்லை. நெற்றியில் கை வைத்தேன். சில்லென்று இருந்தது. மரணம் தவிர்க்க முடியாததுதான். அதுவும் வயதானவர். இருந்தாலும் அதை நெருங்கிய ஒருவருடையதாக அருகில் பார்க்கும்போது வயிறு கலக்கியது. வேகமாக உள்ளே ஓடி மொபைலை எடுத்து என் கணவருக்கும் டாக்டருக்கும் போன் செய்தேன். பதிமூன்று நாள் காரியம் கனவு போல ஓடிவிட்டது.
சேஷாத்ரி மாமா அப்பாவின் உடலை வந்து பார்த்த போதும் பெரிதாக எந்த உணர்ச்சியும் வெளிப்படவில்லை. அதே மௌனம்தான். என் கணவரிடம்தான் என்னை தனியா விட்டுட்டு போயிட்டான் என்றார் முணுமுணுக்கும் குரலில். பதினான்காம் நாள் நான் தன்னிச்சையாக ஐந்து மணிக்கு வாசலுக்கு வந்தேன். கேட் அருகே சேஷாத்ரி மாமா நின்று கொண்டிருந்தார். எனக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் ஓர் வினாடி திகைத்தாலும் ஓடிச் சென்று கதவை திறந்து வாங்கோ மாமா என்றேன். அவர் மெதுவாக நடந்து மாமனார் வழக்கமாக உட்காரும் இடத்துக்கு வந்தார். ஒரு நிமிடம் மௌனத்தில் கரைந்தது. பிறகு கரத்த தொண்டையை கனைத்து, சியாமலா, எனக்கு ஒரு சின்ன உதவி செய்வியா என்றார். சொல்லுங்க என்றேன். நான், நீ பழையபடி அந்த ஈசி சேரையும் என் சேரையும் இங்கே சாயங்காலத்துல போட்டு வை. நான் வந்து நான் வந்து சிவாவோட குரல் லேசான அழுகையில் கலைந்து போனது. எனக்கும் கண் கலங்கியது. கட்டாயம் மாமா என்றபடி வராந்தாவில் இருந்த அந்த பழைய ஈசி சேரையும் சேஷாத்ரி மாமா அமரும் நாற்காலியையும் போட்டு வந்து போட்டேன். சேஷாத்ரி மாமா நாற்காலியில் அமர்ந்து ஈசி சேரையே பார்த்து கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் உள்ளே சென்று காஃபியை கொண்டு வந்து மாமா கையில் தந்தேன். அதை வாங்கும்போது அவர் முகத்தில் ஒரு லேசான புன்னகை தெரிந்தது. ஏதோ அவர் தன் நண்பருடன் பேசி கொண்டிருப்பது போல நான் பேசாமல் உள்ளே சென்றேன். அவர்களிடையே பல ஆண்டுகளாக பழகி வந்த பாஷை மௌன மொழிதானே, அது தொடர்கிறது போலும். ஆறு மணிக்கு சேஷாத்ரி மாமா கேட்டை மூடிக்கொண்டு செல்வது மங்கலான மாலை வெளிச்சத்தில் தெரிந்தது என்றார்.